இந்த Dosai செய்யறதுக்கு ஒரு 2-3 பொருள் போதும். அட்டகாசமான டேஸ்ட்டில் செஞ்சிடலாம். சைட் டிஷ்ஷே தேவைப்படாது. சாப்பிட்றதுக்கு நல்லா காரசாரமாக இருக்கும். இதே போல் நல்லா கிறிஸ்பியாக இந்த Dosai எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜார் வச்சுக்கலாம். நான் வந்து 4 காஞ்ச மிளகாய், 3 காஷ்மீர் மிளகாய் எடுத்திருக்கேன். இது கூடவே 6 பல்லு பூண்டு சேர்த்துக்கலாம். 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துடலாம். கொஞ்சமாக தண்ணி. இப்போ வந்து இது நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாமா? இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு 10 Dosai வர அளவுக்கு மாவு எடுத்து வச்சுருக்கேன். இட்லி மாவு, இட்லி மாவாக இருந்தாலும் பரவாயில்ல, அதே போல் Dosai மாவாக இருந்தாலும் பரவாயில்ல. இப்போ இந்த மாவில் நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை சேர்த்துடலாம். கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி, உப்பு வந்து கம்மியாக சேர்த்துக்குங்க. ஏன்னா ஏற்கனவே வந்து நம்ம மாவில் உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இது கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்குங்க. Dosai வந்து ரொம்பவே நல்லா கிறிஸ்பியாக வரும். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. பாருங்கள், Dosai ஊற்றுறதுக்கு மாவு வந்து இந்த பதம் தான் இருக்கணும். உங்களுக்கு வந்து ரொம்ப திக்காக இருந்ததுன்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ Dosai தவா வச்சுக்கலாமா? தவா சூடானதும் இப்போ 1.5 கரண்டி மாவு எடுத்து நல்லா ரவுண்டாக ஊற்றிக்கலாம். நல்லா மெலிசாக ஊற்றிக்கோங்க, அப்போ தான் நல்லா ஒரு கிறிஸ்பியாக வரும். இது மேலவே எண்ணெய் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா நெய் வேணுனாலும் சேர்த்துக்கலாம், உங்களோட விருப்பம் தான். குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்குறீங்கன்னா நெய் சேர்த்து கொடுங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். அப்படியே ஒரு பக்கம் நல்லா கிறிஸ்பியாக நல்லா வெந்து வரட்டும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா செவந்து வந்ததும் இப்போ திருப்பிடலாம். அவ்வளோதாம்மா, நல்ல டேஸ்டான ஒரு கிறிஸ்பியான Thakkali dosai ரெடி.